Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Jaya Gurudeva Jaya Gurudeva Gurudeva Jaya Gurudeva Jaya Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya. சாஸ்திரங்கள் மூன்று குணங்களால ஆனது. இந்த ஜட உலகமும் முக்குணங்களால் ஆனது. நம்முடைய மனசும் முக்குணங்களால் ஆனது. அதனாலதான் இதுகெல்லாம் ஒரே மாதிரி ஒட்டும். மனசுல எப்பவுமே உலகம் மனசுல வந்து சாஸ்திரங்கள் மூன்று குணங்களால ஆனது. இந்த ஜட உலகமும் முக்குணங்களால் ஆனது. நம்முடைய மனசும் முக்குணங்களால் ஆனது. அதனாலதான் இதுகெல்லாம் ஒரே மாதிரி ஒட்டும். மனசுல எப்பவுமே ரெண்டும் குழாவ ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தர் தெரு வழியா நடந்து போறார், கோயிலுக்கு போயிட்டு வரார். ஒரு எதிர ஒருத்தர் சைக்கிள்ல வந்தார், மேல மோதிட்டார். அப்ப கோயில்ல இருந்து வந்தவர் சாந்தமா வந்தார், அதனால அதை பெருசுபடுத்த மாட்டார். சாந்த குணத்துல வம்பு வழக்கு வராது. அப்படி சரி, நல்ல வேளை கோவில்ல இருந்து வந்தோம், பகவானுடைய விருப்பம், நமக்கு ஆபத்தாக முடியல அப்படின்னு நினைப்பார். அவரே கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்கிற போது தூரத்துல ஒரு கோஷ்டி டீ கடையில உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கலாம். உன்னை மூணு நாளா ஒரு தடவையாவது கீழே தள்ளி விடணும்னு அவன் நினைச்சிருந்தான், இன்னைக்குதான் அதை செய்திருக்கிறான் அப்படின்னதும் அந்த எதிராளியுடைய குணம் இவருக்கு வரும். அவங்க ரஜோகுணத்துல பேசுறாங்க, அதோட டச் ஆனதும் இவருக்கும் ரஜோகுணம் மெதுவா அப்படி உள்ள இருந்து விருத்தியாகும். ஆனா இது ஒரு சைக்கிள் பெடல் மாதிரி, ஒரு குணம் மேலோங்கும் போது மற்ற குணம் கீழே கிடக்கும். அந்த கீழே இருக்கிறது மேல வரவிடாதபடி பார்த்துக்கணும். ஆனா அது வரும், வரும்போது வந்த வேகத்துல கீழே தள்ளிடணும். அதைத்தான் குணமெனும் குன்றேறி நின்றார் அப்படின்னு குறள்ல பார்க்கிறோம். குணத்துல ஒரு குன்று சுத்த சாத்வீகம், அந்த தளத்துக்கு வரணும். அந்த தளம் எதுன்னா அதுதான் டாப்ல இருக்கு, உயரத்துல. ரொம்ப தமகுணம், தமகுணங்கிற சாக்கடை மாதிரி. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிலாம் சாக்கடை, முன்ன அப்படி இல்லை. அப்போ சாக்கடையில எப்படி ஆழம் பார்க்க முடியாது, அது பார்த்தா குப்பை மாதிரி இருக்கும், அழுக்கா இருக்கும். ரஜோகுணங்கிறது தண்ணீர் கலங்கி இருக்கிற மாதிரி. கலங்கி இருக்கும் போது என்ன தப்பு நடக்கும்னா, நல்லதெல்லாம் கெட்டதா படும், கெட்டதெல்லாம் நல்லதா படும், மாத்தி புரியும். சாந்த குணம் எப்படின்னா உள்ளது உள்ளபடி தெரியும். தண்ணீர் தெளிவா இருக்கு, ஆழத்தை பார்க்கலாம். மனசு தெளிவா இருக்கு, அகத்தை பார்க்கலாம். அகப்பார்வை கிடைக்கும், அதோடைய வலு வந்து கூடும். அப்போ சாந்த குணத்திலே நிற்க பழகிட்டோம்னு வச்சுக்கலாம். சாந்த குணத்துடைய ரிசல்ட் என்ன அப்படின்னா பிரகாசம். எதையுமே டெலஸ்கோபிக்கா புலப்படுத்தும், தொலைநோக்கோட புலப்படுத்தும். அதான் சத்வகுணத்துடைய வெளிப்பாடு. ரஜோகுணத்துடைய வெளிப்பாடு பந்தப்படுத்தும். தமகுணத்தோட வெளிப்பாடு அறியாமை, இருட்டு, அதுகெல்லாம் மூழ்கடிக்கும். அவங்களுக்கெல்லாம் இழிபிறவி, இழிவான ஜென்மா தான் இது. அவங்கவுங்க வச்சிருக்கிற சகவாசத்தை கொண்டு பத்து விஷயங்கள் நிறைய இந்த குணத்தை நிர்ணயம் பண்ணுது. படிக்கிற புத்தகங்கள், குடிக்கிற தண்ணீர், வச்சிருக்கிற சகவாசம், சொல்ற மந்திரம், குரு கிட்ட பெற்ற மந்திரம், சங்கல்பம், அதாவது நினப்புகள், சங்கல்பம், தேசம், காலம், அடுத்து முயற்சி பண்ணி சொல்ற மந்திரங்கள், இப்படி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் குணங்களை தீர்மானிக்கும். காலமும் செயலுக்கு ஒரு காரணமா இருக்கு. நீங்க பஜனை கிளம்பி வாரீங்க, ஏழு மணிக்கு ஆறரைக்கு வந்தா நல்லா இருக்கும். ஆனா மழை வந்துருது அந்த நேரம், அதனால சில பேருக்கு லேட் ஆகுது. அப்போ இயற்கையும் அதுல அந்த தாமதத்துக்கு ஒரு காரணமாகுது. ரோடு நல்லா இருந்தா பத்து நிமிஷத்துல போயிடலாம், குண்டும் குழியுமா இருந்தா அரை மணி நேரம். அப்போ தேசமும் ஒரு காரணமா இருக்கு, இடம் ஒரு காரணமா இருக்கு. இப்படி குணத்துல எல்லாம் பங்கேற்று. நம்ம ரோடு அப்படி தாறுமாறா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா போர்டு வச்சிருப்பாங்க, இந்த ரோடு இந்த திட்டத்துல போடப்பட்ட பதினாறு லட்சம் செலவாச்சு அப்படின்னு போட்டோம். நாம அதை படிச்சுட்டு ரோடு லட்சத்தை பா லட்சணத்தை பார்த்ததும் ரஜோகுணத்துல டென்ஷன் ஆயிரும். அது வந்து பிரகாசப்படுத்தாது, மனசை ஆத்திரப்படுத்தும். அப்போ அந்த நினைப்புல போவோம், இந்த ரோட்டுக்கு பதினாறு லட்சம் ஆகுது. அப்ப எதிர யாராவது குறுக்க போறாங்க ரோட்ல, அப்போ நமக்கு எரிச்சல் தான் வரும். ஏன்னா ரஜோகுணத்துல நாம வரோம். அப்போ பிரேக்கை கூட எரிச்சல்ல தான் மிதிப்போம், ஹார்ன் அடிக்கிறது கூட எரிச்சல்ல அடிப்போம். அப்போ குணம்தான் செயல்பட காரணமா இருக்கு. அந்த செயல் குணத்துக்கு உட்பட்டு இருக்கும்போது அவனை வந்து அடிமையாக்கிறது. பொதுவா செயல் யாரையும் பந்தப்படுத்தாது, செயல்ல இருக்கிற விருப்பம் வெறுப்பும் தான் பந்தப்படுத்துது. அந்த விருப்பம் வெறுப்பம் இல்லாத நிலைதான் சுத்த சாத்வீக நிலை. அது பார்க்கடல்ல விஷ்ணு இருக்கிறாரு, அங்க உள்ள வைப்ரேஷன் அது சுத்த சாத்வீகம். கோலோகம், பிருந்தாவனம், அங்கெல்லாம் சுத்த சாத்வீகத்தை கடந்து இருக்கிறார், குணமற்ற நிலை. அந்த உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு தான் சனாதன தர்மம் சாஸ்திரம் வந்து வலியுறுத்து. குணத்துக்கு மேம்படு. மூன்று குணம் இருக்கு, அதுக்கு மேலவா. குணத்துல இருக்கிற வரைக்கும் உலகத்துல இருப்போம். குணத்துக்கு மேம்பட்டா உலகத்துல இருந்தா கூட உள்ளத்துல குணத்துக்கு அப்பாற்பட்ட இறைவனோ இறைவனுடைய வாசஸ்தலமோ அங்க நடக்கிற சம்பவங்களோ உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வெளியே எந்த எந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் வந்தா கூட அது வெளியவே வடிகட்டி கிடக்குமே ஒழிய உள்ள போக உள்வாங்காது. நீங்க பார்ப்பீங்க, ஆனா பார்க்கல. நீங்க சாப்பிடுவீங்க, ஆனா சாப்பிடல. அது மாதிரி. அதனாலதான் அர்ஜுனன்ட்ட கிருஷ்ணர் சொல்வார், அர்ஜுனா, நிறைய மலர் சொற்கள் இருக்கும் சாஸ்திரங்கள், பூ மாதிரி பேசும், அதை செய்தா இது கிடைக்கும் அப்படின்லாம் இருக்கும். அதெல்லாம் உலகத்தை நெறிப்படுத்துறதுக்காக. ஆனா நீ வந்து உயர்ந்த குணத்தோட பிறந்திருக்கிற, நீ அதை பார்க்காத, அதுக்கு மேல வா அப்படிங்கிற, அதுக்கு மேல வரணும். ஏன்னா உலக பற்றாளர்கள் உலகத்துல நிறைய பிடிப்பு இருக்கு. அந்த பிடிப்பை நல்லா ஆய்ந்து பார்த்தா அங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா கமிட்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கு. நேரமே இல்லாத அளவுக்கு உலகம் வந்து ஒருத்தனை பிஸியாக்கி, எங்கேயுமே எல்லா நாட்டிலையும் உலகம் பூரா ஒரு பரபரப்பு இருக்கு, ஒரு ஓட்டம் சாட்டம், ஒரு பரபரப்பு, எதுக்கும் நிதானிக்க முடியாத மாதிரி உலகம் ஒருத்தரை ஆக்கி வச்சு. ஆனா யோசிச்சு பார்த்தா நாலு விஷயங்களுக்குள்ளதான் அந்த பரபரப்பு அடக்கம். சாப்பிட, தூங்க, குட்டி போட, பராமரிக்க, இந்த நாளுக்குள்ளதான் இந்த ஓட்டமே. இந்த நாலு காரணம் தான். அதான் எங்க குருநாதர் அதை கேலியா சொன்னார், நாய் எதுக்காக நாலு காலில் ஓடுதோ நாம அதுக்காக நாலு வீல்ல ஓடுறோம் அப்படின்னு. ஒரே காரியம்தான். ஆனா நமக்கு சாஸ்திரம் கீதா வந்து பகவானை பார்த்து ஓடுங்க, நீங்க எப்படி ஓடுனாலும் பரவாயில்ல, உங்க ஓட்டம் கிருஷ்ணரை நோக்கி இருக்கட்டும். உலகத்தை நோக்கி ஓடுனீங்கன்னா அது குளவி கொற்ற திசை அப்படின்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாகூர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் உலகத்துல இத்தனை பரபரப்பு, நிம்மதி இல்லாம இருக்கிறாங்கன்னு கேட்கும்போது இப்படி சொன்னார். அது எப்படி நிம்மதி கிடைக்கும்? கிருஷ்ணரை பார்த்து போ அப்படின்னா உலகத்தை பார்த்து தானே போறாங்க. ஒண்ணும் இல்லாத நோக்கி போனா கிடைச்ச திருப்தி எப்படி வரும்? இருக்கிற திசையை நோக்கி போனா தானே கிடைச்ச திருப்தி வரும். இல்லாத திசையை நோக்கி போனா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டுல நிறைய சாவிகளா சேர்த்து ஒரு வளையத்துல தொங்க போட்டிருப்பாங்க, இரும்பு கடை மாதிரி மொத்தமா. ஒரு வீட்டுல அப்படி இருந்தது, நூத்துக்கணக்கான சாவி. எங்க சாவி கிடைச்சாலும் நான் பத்திரமா எடுத்து வச்சிருவேன், என்னுடைய ஹேபிட் அது அப்படின்னு. எதை திறக்கும்னு தெரிஞ்சா தானே அதுக்கு பிரயோஜனம். நிறைய சேர்த்து என்ன பண்ண, எல்லாருக்குள்ளேயும் சேர்மானம் இருக்கு, சே நிறைய சேர்த்தி இருக்கு, சேர்ந்து சேர்ந்து இருக்கு. ஆனா புழக்கத்துக்கு வராம இருக்கு. கிருஷ்ணர் மேல பாசம் இருக்கு, ஆனா நடைமுறையில இல்லை. அதனாலதான் நாங்களும் கடவுளை நினைக்கிறோம், பக்தி பண்ணாம இல்லை அப்படின்னு ஏன் சொல்றாங்க? கொஞ்சம் பாசம் இருக்கு, ஆனா பிராக்டிக்கலா இல்லை. அது வந்து எப்படி இருக்குன்னா பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி.
லைஃப்ல ஒட்டாது. அப்ப படிச்சாச்சு, அந்த ஞாபக சக்தி வச்சு எழுதியாச்சு, அவ்வளவுதான். வாழ்க்கைக்கான கல்வி இல்லை அது, சர்டிபிகேட்கான கல்வி. சர்டிபிகேட் எதுக்கு? வயிற்று குழப்பம், நல்லா வீடு கட்டிக்கலாம், நல்லா சுகமா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சர்டிபிகேட், பட்டம் எல்லாம் அப்படிதான் இருக்கு. வாழ்வு அப்படிங்கிறது அமைதியும் ஆனந்தமும் நிம்மதி கொண்டதாக இருக்காங்க. இது பிறவியிலேயே ஒவ்வொருத்தருக்கும் உரிமை உள்ளது, பிறப்புரிமை. அமைதி, ஆனந்தம், நிம்மதி. இந்த பிறவிலே உள்ள உரிமை, இந்த உரிமையை யார் பறிச்சாங்க? எங்க போச்சுது அதெல்லாம்? நிம்மதி எங்க எங்க கிடைக்கும் நிம்மதி? அசாந்தசிய புதோ சுகம் அப்படிம்பாரு கிருஷ்ணர் ரெண்டாம் அத்தியாயத்துல. உனக்கு அமைதியே இல்லை, எங்க இருந்து சுகம் வரும் அப்படிங்கிறார். அசாந்தசிய, சாந்தமே இல்லை உனக்கு, இப்படி பரபரப்பா இருக்க, எவ்வளவு பெரிய வீரன் இப்படி நடுங்கிற. அசாந்தசிய குதோ, எங்க இருந்து சுகம் சுகம் வரும், எங்க இருந்து வரும்? நாம நடைமுறையிலே பார்க்கிறோமே, எல்லாம் இருந்தாலும் நிம்மதி இல்லாம தானே இருக்கிறோம். அதனாலதான் பகவான் வந்து யோசனை கொடுக்கிறார். பல தினசுல யோசனை கொடுத்தார். என் நினப்பா செயல்படு அப்படிங்கிறார். இல்லாட்டி என் நினப்பு வர்றதுக்கு பயிற்சி பண்ணு அப்படிங்கிறார். இல்லாட்டி எதை செய்தாலும் எனக்கு அர்ப்பணமா பண்ணு அப்படிங்கிறார். பல விதமா சொல்லி பார்க்கிறார். ஆனா ரிசல்ட் இல்லை. சின்ன விஷயம்தான், கடவுள் பேச கேட்கறது, பொய் சொல்லாம இருக்கிறது ஒண்ணும் ஒரு கஷ்டமும் கிடையாது. யதார்த்தமா இருக்கிறதுல என்ன சிரமம்? புரளி பேசாம இருக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா புரளி பேசுறதுல ஒரு இன்பம் இருக்கு, அதனால அதை விட முடியல. குறை பார்க்காம இருக்கிறது ரொம்ப சுலபம் தான். கண்ணுல தெரிஞ்சா கூட எங்கெல்லாம் ஒருத்தர் இருக்கிறார், ஏதாவது அப்படி குறை பார்க்கிற மாதிரி மனசுல இருந்தா உடனே நெஞ்சுக்கு நேரம் கையை வச்சு நாராயணரை வேண்டுவார். நாராயணா நாராயணா. மனதை மேம்படுத்துறது இதுதான் மார்க்கம். ஆஹ் வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிம்பாங்க. ஒருத்தன் ஒரு மகான்கிட்ட போயிட்டு நான் ரொம்ப உயரணும், மேம்படணும், ஏதாவது ஒரு யோசனை கொடுங்க அப்படின்னா அவர் சரி இங்க வான்னு சொல்லி ஒரு குளத்துல பூத்திருக்கு தாமரை, அந்த பூவை தண்ணியில இருந்து குறிப்பிட்ட உயரத்துல இருக்கு, இதை இன்னும் கொஞ்சம் உயரமாக்கிட்டு வா அப்படின்னா முயற்சி பண்ண அது அருந்து போயிடும். எவ்வளவு தூக்கினாலும் அருந்துருது. அது அந்த அளவுலதான் இருக்கு. ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சிருச்சு, இப்ப வா ஒரு அடி உயரமாக்கணும்னு சொன்னேனே வா அப்படின்னு வந்து இப்ப பார்த்தா அதாவே ஒரு அடி உயர்ந்திருக்கு. தண்ணீருக்கு தக்க, தண்ணீர் லெவலுக்கு தக்க அது உயருது குறையுது. இது மாதிரி குணத்தோடைய லெவலுக்கு தக்க மனசு உயர போகும். குணம் தாழ்வா இருந்தா மனசும் தாழ்வா இருக்கும். அப்போ தாழ்ந்த சிந்தனை, அதாவது ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கு மொத்தமா, கீழே வண்டி இருக்கு, கீழே போக போக அந்த மண்டித்தனமான எண்ணங்கள் தான் வரும், தெளிவே இருக்காது. நடுப்புல கொஞ்சம் கலங்கலா இருக்கு, அதனாலதான் மாத்தி புரியுது. மேல வந்து கண்ணாடியா இருக்கு, ஆஹ் அப்போ நல்லா இருக்கு பார்க்கிறது, அது பயன்பாட்டுக்கு நல்லது தெளிவான தண்ணீர். நாமெல்லாம் முந்தி சின்ன வயதுல எங்கேயாவது குளங்குட்டைகள்ல கூட குளிப்போம், அந்த தண்ணீரை கூட குடிப்போம், ஒண்ணும் செய்யாது. உலகம் பூரா அதை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டாங்க வெளிநாட்டுக்காரங்க. தண்ணீரை பூரா மாசாக்கிட்டா அதை தெளிய வச்சு குடிக்கிற மாதிரி ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சுட்டா அப்போ அதுல ஒரு வருமானம் வரும். ஆத்தெல்லாம் நாங்க பத்து பைசா ஒரு லிட்டர் பத்து பைசாவுக்கு வாங்கிட்டு இருபத்தஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்கலாம். இப்படி உலகளாவிய ஒரு கொள்ளை கும்பல். இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கொள்ளைக்காரங்க. அது சாஸ்திரத்திலே அப்படிதான் இருக்கு. இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அப்படிதான் இருக்கும். கொள்ளைக்காரங்க எதெல்லாம் அத்தியாவசியமோ அதையெல்லாம் கொள்ளையடிப்பாங்க. உணவு, கல்வி, மருத்துவம், இதுலதான் ரொம்ப கொள்ளையடிப்பாங்க. நீங்க அதுல இருந்து தப்ப முடியாது. அப்புறம் எப்படி நிம்மதி வரும்? அப்போ நாமளா நமக்கு நாமே ஒரு உள்முகமா மனசை திருப்பிட்டு அந்த சாந்த நிலைமையை நோக்கி கொண்டு போகணும். மனதுக்குன்னு ஒரு பலம் இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்கு, மனோபலம் அப்படிங்கிறோம். இந்த மனோபலம் சேகரிக்கப்படணும். அந்த மனோபலத்துடைய ஸ்ட்ரென்த்தை கூட்டணும். அதே சமயம் அதை எங்க நிலைநிறுத்தணுமோ அங்க நிலைநிறுத்தணும்.
சம்பந்தம் இல்லாததுல மனசை செலவழிச்சோன்னு வச்சுக்கலாம். அப்போ உண்மையான தேவைக்கு செலவழிக்க ஒண்ணும் இல்லாம போயிடும். நாம எதையாவது தேவையில்லாம வீட்டுல வாங்கி வச்சிருவோம், காசு அதுல முடங்கிரும். ஆசைப்பட்டு வாங்கிட்டோம், திரும்ப வித்தா பத்துல ஒரு பங்கு தான் காசு வரும். அப்ப வருத்தமா இருக்கு. இதே மாதிரிதான் இந்த கண் தெரியாதவங்க எல்லாம் நல்லா பாடுவாங்க, சில பேர் நல்லா ஹார்மோனியம் பாடுவாங்க. கண் தெரியல, அவனுக்கு எப்படி அந்த வித்தை வந்தது அப்படின்னு பார்த்தா, நம்முடைய கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இருக்க இந்த அஞ்சுல இருந்தும் ஆற்றல் வெளிநோக்கி போகுது. ஒரு டார்ச் லைட் மாதிரி வி ஷேப்ல அப்படி விரிஞ்சு போகுது. அப்போ வாய் பார்க்கிற புத்தி நிறைய இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அவனுக்கு அறுபது சதவீதம் மனதுல இருக்கிற ஆற்றல் கண் மூலமா வெளியே கொட்டிடுது, பானையில ஓட்ட போட்ட மாதிரி. அடுத்து வாய் பேசுற புத்தி இருக்கு. சில பேர் மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் வாய் பேசுவாங்க, நாங்க பார்த்துருக்கிறோம். அப்பவே கதை அளப்பாங்க. சில பேருக்கு ராத்திரி தூக்கம் வர்ற வரைக்கும் பேசணும், இல்லாட்டி தூக்கம் வராது. அப்படி ஒன்றரை மணி ஆயிரும். அப்போ அவனுக்கு வாய் மூலமா, இந்த நாக்கு மூலமா மனதுடைய ஆற்றல் எழுபது சதவீதம் வெளியே போயிருது. இப்படி வெவ்வேறு பெர்சன் பெர்சன்டேஜ்ல மனோபலம் வெளியே கொட்டிடுது. அப்ப மனசு ஜீரோவாயிருது, ஒண்ணும் இல்லாம ஒண்ணும் இல்லாம போயிருது. மனது பலத்துல ஒண்ணும் இல்லாம போயிருது, பலம் இல்லை. அப்போ கண் தெரியாதவனுக்கு கண் வழியா வெளியே கொட்டக்கூடிய ஆற்றல் உள்முகமாயிருது. அப்ப அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த கண் மூலமா செலவழிக்கப்பட வேண்டிய சக்தி நினைவுலையோ மற்ற புலன்கள்ல அந்த ஆற்றல் போய் தேங்குறதுனால அவங்க ஒரு டேலண்டோட இருக்காங்க, திறனோட இருக்கிறாங்க. ஆனா இப்ப முப்பது பாத்திரங்கள்ல தின்பண்டம் இருக்கு, ஒண்ணு ஒண்ணா பார்த்தா நாக்குல ஊறுது. ஒண்ணு ஒன்னையும் மூடுறதோட கண்ணை மூடிட்டா ரொம்ப சுலபம். இதே போல முடிஞ்ச வரைக்கும் பல விஷயங்களை பார்க்காதீங்க, கண் மூலமா செலவாகாது. தேவையில்லாததுகளை கேட்காதீங்க, காதுல செலவாகிறது மனசுக்கு மிச்சப்படுது. இப்படி கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், கை, கால், வாய், மலஜல உறுப்புகள் இதுகளெல்லாம் வீணா போறதெல்லாம் தடுத்துட்டாலே மனதுக்கு பலம் வந்துடும்.
இதெல்லாம் எப்போ தடுக்கப்படுதுன்னு பார்த்தா தூக்கத்துல தடுக்கப்படுது. அப்படிதான். தூ தூங்கும் போது எதையும் பார்க்கிறோமா, எதையும் கேட்கிறோமா, எதையாவது? ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் தூங்கி எந்திரிச்சா அவ்வளவு பொட்டன்சியோட இருக்கிறோம். நாய் கூட தூங்கி எந்திரிச்சா விளையாட ஆசைப்படுது. நீங்க யமுனையில போய் பார்க்கலாம், பத்து இருபது நாய்கள் ஒண்ணு சேர்ந்து காலையில பிரம்ம முகூர்த்தம் ஆனதும் அதுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா தூங்கி எந்திரிச்சாச்சு. அப்போ அதுக்கு அவ்வளவு ஆட்டம் பாட்டம் அந்த எனர்ஜியெல்லாம் செலவழிக்க ஆசைப்படுது. நீங்க எவ்வளவுதான் ஜூஸ் குடிச்சாலும் சரி, சத்தா சாப்பிட்டாலும் சரி, அந்த நேரம் தான் ரிலாக்ஸே ஒழிய தூங்கி எந்திரிச்சு கிடைக்கிற போது உள்ள உற்சாகம் மற்ற நேரத்துல கிடைக்காது. என்ன காரணம்? மனோபலம் வீணடிக்கப்படலை, உள்முகமா அடக்கப்பட்டு இருந்தது. அப்போ மனம் முக்குணங்களால் ஆனது. அந்த மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்ட நான் யாரு? கிருஷ்ணர். அப்பாற்பட்ட என்ன, நீ எப்படி முக்குணங்களால அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். வேதங்களால எப்படி என்ன அறிய முடியும்? வேதங்கள் வந்து படி, ஸ்டெப்ஸ். அது நீ படியிலே உட்கார்ந்திருந்தா எப்படி மாடிக்கு வருவ அப்படின்னு கேட்கிறார். அதுகளுக்கு மேம்படு, மேலவா. ஒரு ஏணி கொடுத்தா மேல வர்றதுக்கு தானே தந்தேன், இதே நல்லா இருக்கேன்னு அந்த சௌகரியத்திலே மயங்கிட்டிய, பாத்ரூம்னா பார்த்துட்டு வர்றதுக்கு தானே, தங்குறதுக்கா அப்படின்னு கேட்கிறார். குணங்களுக்கு அப்பாற்படு, மேல நோக்கி வா. முக்கண முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட என்ன, குணங்களை கடந்தவன் தான் கிரகிக்க முடியும் அப்படிங்கிறார். இந்த ஆத்மா குணங்களுக்கு அப்பாற்பட்டது, பகவான் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். பகவானுக்கு சம்பந்தப்பட்ட எதுவுமே குணங்களுக்கு அப்பாற்பட்டது. எது? நாமம், அவருடைய கதா, கதைகள், இதுகெல்லாம் குணங்களுக்கு அப்பாற்பட்டது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நினப்புல இருக்கிற ஒரு ஆசை வரும். அதுக்காக சொல்றேன். எங்களுடைய நோக்கமே கிருஷ்ணர் மேல ஒரு பாசத்தை உண்டு பண்ணுவோம். இப்ப பாசம் இருக்கு, பிராக்டிக்கலா இல்லை, அதை வந்து நடைமுறைப்படுத்த பாக்குறோம். அதுதான் கிருஷ்ண கதையுடைய அஹ் உள்நோக்கம். நோக்கம் அதுதான். நமக்கு உலகத்துல பல விஷயங்கள் பிடிச்சிருக்கு. அந்த பிடிப்பு இருக்க, அந்த அந்த பிடிச்சிருக்க அந்த பிடிப்பால எனக்கு வந்து லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கான்னு பார்த்துட்டாலே விலகிடுவோம். ஆத்மாவுக்கு அதுல என்ன லாபம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. இந்த சின்ன பசங்கள்லாம் சில சமயம் தீஞ்சு போன பேட்டரி கட்டை எங்கேயாவது கிடக்கும் பேட்டரி, அதை எடுத்து ரொம்ப நேரமா உடைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு வெட்டி வேலைன்னு பேரு.
வெட்டி வேலைன்னா இன்னொரு அர்த்தமும் உண்டு. அரசாங்கத்துல டெண்டர் விடுவாங்க, மூணு வேலை இருக்கும். ஒருத்தர் குழி தோண்டிக்கிட்டே இருக்கணும் ரோட்ல ஓரமா. அடுத்தவர் இன்னொருத்தர் டியூட்டிக்கு வருவார் மறுநாள், அவர் வந்து அதுல மரம் நட நட்டிக்கிட்டே போகணும், அது மட்டும் வருவார். மூணாவது நாள் உள்ளவர் வந்து அந்த குழியெல்லாம் மூடிட்டே போகணும். மூணு பேருக்கும் மம்பட்டி உண்டு, வெட்டி வேலை மூணு பேருக்கும். அப்போ நடுவுல உள்ளவர் வயிறு சரியில்லைன்னு லீவ் போட்டார். ஆனா சட்டப்படி மத்த ரெண்டு நாளும் வேலை நடந்தாகணும். அப்ப என்ன நடக்கும்? ஒருத்தன் குழிய தோண்டுவான், மூணாவது நாள் ஒருத்தன் மூடுவான். இதுதான் அரசாங்கம் இப்ப பண்ணிட்டு இருக்கு, வெட்டி வேலை பார்க்குறது. அப்போ இதே மாதிரி மனது வந்து நிறைய வெட்டி வேலை பார்க்குது, அரசாங்கம் மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து பகவானுடைய ராஜ்யமா மாத்தணும், உலக ராஜ்யமா ஆக்கக்கூடாது, பகவானுடைய சாம்ராஜ்யமா ஆக்கணும். ஒரு முறை இயேசு கிட்ட கேட்டாங்க, நாங்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க பின்னாடி வந்துட்டோம், கடவுள்கிட்ட எங்க கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டா, உங்க பேரை சொல்லி நாங்க நோய்களை குணப்படுத்தணும், காது இல்லாதவனுக்கு காது கேட்டுச்சு, கால் இல்லாத கால் வந்தது, நோய் தீர்த்தோம், நிறைய சபைகளை ஏற்படுத்தணும், இப்படிலாம் உங்க பேரை சொல்லி நிறைய அற்புதம் பண்ணியிருக்கோம், எங்களை கடவுள்கிட்ட நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டா அவரு, உங்களை எனக்கு தெரியாதுன்னு தான் நான் சொல்ல முடியும், இவங்கெல்லாம் யாருன்னு கடவுள் கேட்டா எனக்கு தெரியாதுன்றுவாங்க. ஐயையோ ஏன் அப்படின்னு கேட்டா, கடவுள் இதெல்லாம் செய்ய சொல்லலையே, நீங்களாம் சொல்றீங்க, நீங்க கூட்டம் சேர்க்க அதை செய்றீங்க, உங்களை ஒரு காலம் அறியேன்னு சொல்றேன் அப்படின்னாரு. அப்ப இறைவனுடைய ராஜ்யம் யாருக்கு தான் அப்படின்னா கடவுள் சொல்படி கேட்கிறவனுக்கு தான். கடவுள் என்ன சொன்னார்? யுகத்துக்கு யுகம் ஒரு தர்மம் இருக்கு. பைபிள்ல கூட சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக இருக்கு. மூச்சு உள்ள ஒவ்வொரு ஜீவனும் கடவுளை பாடணும்ன்றது. அவங்க காணிக்கு போடும்போது பாட்டு பாடுவாங்க, ஆகாயத்து பறவைகளே, மச்சங்களே, பிராணிகளே, கர்த்தரை போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள் அப்படி பாடுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு போகும்போது கறி கடையில மட்டன் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அங்க பாடும்போது எல்லா ஜீவனும் கடவுளை பாடணும்னாங்க. வரும்போது ஜீவனை கொன்னுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. பைத்தியம் தான் அப்படி இருப்பாங்க. அப்போ நம்ம இதுல அப்படி கிடையாது. என்ன செய்யணுங்கிறது தெளிவா இருக்கு.
ஒரு இலையோ பூவோ காயோ கனியோ தண்ணீரோ அன்போட பக்தியோட, அதுதான் முக்கியம். அன்பும் பக்தியும் கலந்து இதையெல்லாம் தந்தா நான் ஏத்துக்கிறேங்கிறார் கிருஷ்ணர். போன வாரம் கேரளாவுல ஒரு பொண்ணு கேள்வி கேட்டா, காய்கறி எல்லாம் திங்கிறோம், அதுவும் உயிர் தானே, கீரை சாப்பிடுறோம், அதுவும் உயிர் தானே, அதெல்லாம் நாங்க சா சாப்பிடுறோம். இதே மாதிரி கிறிஸ்தவன் அதை திங்கிறான், முஸ்லீம் இதை திங்கிறான். ஆனா கீதையின்படி பார்த்தா இப்ப கீரை இருக்க அதோடைய ரிசல்ட்டை தான் நம்ம சாப்பிடுறோம். தக்காளி அந்த செடியோட ரிசல்ட், கனினா என்னது ரிசல்ட், அது விளைவிச்சு நமக்கு தருது. ஒரு அம்மா தினமும் நாற்பது தடவை பகவத்கீதை எழுநூறு ஸ்லோகத்தையும் தினமும் நாற்பது தடவை பாராயணம் பண்ணுவாங்க. அப்ப பகவான் காட்சி கொடுத்தாரு. நான் என்ன சாப்பிடலாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. அப்ப கிருஷ்ணர் சொன்னார், விளைஞ்சதை சாப்பிடு, விளைஞ்ச வெள்ளாம. வத்தல் விளைஞ்சது, தக்காளி பழம் விளைஞ்சது, பருப்புகள் விளைஞ்சது, மிளகா விளையாதது, இன்னும் விளைய வேண்டி இருக்குல்ல மிளகா, அப்ப அதை சாப்பிடாது. எதெல்லாம் விளைஞ்சிருக்கோ அதை சாப்பிடு. இதைத்தான் பகவான் சொன்னார். அப்போ ரோஜா இருக்கு, அதுக்கு காய் கிடையாது, கனி கிடையாது, புஷ்பம் தான் அதுல இறுதி விளைச்சல். அதை கடவுளுக்கு கொடுங்க, மல்லிகையை கொடுங்க, பிச்சி பூ கொடுங்க. ஏன்னா பூக்களுக்கெல்லாம் வாசனை இருக்கு. வாசனை தான் நம்ம பிறவிக்கு காரணம். வாசனையை கடவுள்கிட்ட சமர்ப்பிச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கு ஜென்மா இல்லை. அதை மறைமுகமா உணர்த்தது இந்த புஷ்பம். அப்ப விளைஞ்ச வெள்ளாமையெல்லாம் எனக்கு தா அப்படின்னு அந்த அம்மாட்ட பகவான் சொன்னார். இது சாஸ்திரத்துல உள்ளத பகவான் அந்த அம்மாவுக்கு படிப்பு கிடையாது, அதனால சொன்னார். அந்த அளவுக்கு அது கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் தான் எனக்கு எஜமான் அப்படின்னு வாழ்ந்துச்சு அந்த அம்மா. அப்போ குணங்களுக்கு மேம்படணும். கீரை சாப்பிடுறோம்னா அது கீரையை நீங்க ஆயும் போது திரும்ப அது விளையும், விளைஞ்சுக்கிட்டே இருக்கும். கீரையை வந்து வேரோட பிடுங்கக்கூடாது, அதை அறுக்கும் போது திரும்ப முளைக்கும். ஆட்டுல ஒரு காலை அறுத்துட்டு சூப் போட்டான்னு வச்சுக்கலாம், திரும்ப முளைக்குமா கால்? முளைக்காது. அப்போ அது பொய், தப்பு. அது பலன்களை தான், பலன்களை கொண்டு நாம கணிக்கணும் என்ன மாதிரி அப்படின்ட்டு. அதோடைய இப்ப ஆடுகள் கூட்டமா வாழுது, மாடுகள் கூட்டமா வாழுது, மான்கள் யானைகள் எதெல்லாம் தாவர பிராணிகளோ அவங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்றாங்க. யாரெல்லாம் மாமிசம் திங்கிறாங்களோ அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
மற்ற மதத்தவெல்லாம் குடும்பத்துக்குள்ளே கொலை பண்றான். இப்ப அவனுடைய படிப்பை நம்ம படிக்கிறதுனாலதான் நம்ம நாட்டிலேயே அது வந்துருச்சு. குடும்பத்துக்குள்ளே சண்டை போடுற புத்தி வந்துட்டு. வீட்டுல ராமாயணம் படிக்கணும், மகாபாரதம் படிக்கணும், சாஸ்திரங்களை படிக்கணும், தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு. நம்ம கிட்ட பொக்கிஷம் ஜாஸ்தி. ஆனா அத அது நுகர்ச்சிக்கு வராம இருக்கு. அப்போ அந்த உயர்ந்த குணத்துக்கு வரணும், உன்னத தன்மைக்கு வரணும். இந்த உலகத்துக்குள்ளேயே மனச மனசுக்குள்ள உலகத்தை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. மனசு கடவுளை நினைக்க, ஆனா நாம இருக்கிறது உலகத்துல இருக்கணும். அதுக்குதான் சாமர்த்தியம் பேரு. உறவுகளை விடக்கூடாது. அன்பு காட்டுறதுல வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோமா அன்பு காட்டலாம், ஒரு குருவி வளர்க்குறீங்களா அன்பு காட்டலாம், தப்பு இல்லை. எல்லாம் இருக்கணும். ஆனா உள்ளத்துல கடவுள் இருக்கான். சுத்தி உலகம் இருக்கலாம், நடுவுல பகவான் இருக்கணும். அப்ப நம்முடைய அந்த மனதுடைய போக்கு இருக்க அது ஆற்றல் மிக்கதாக இருக்கும், சாந்த குணத்துல நிற்க முடியும். இப்படி குணத்துல மேலோங்கி இருக்கிறதுக்கு கிருஷ்ணரை மையம் பண்ணுங்க, அந்த யூனிஃபார்ம் கிடைக்கும் அப்படிங்கிறது கருத்து. ஹரே கிருஷ்ணா.